பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளை, போராடி போராடி வாழ்க்கையவே பெரும் போர்க்களமாக ஆக்கிக்கிட்ட உனக்கு எல்லா போராட்டங்களையும் முடிச்சு வைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் என் நெற்றிகளை தொட சொன்னேன். என் நெற்றியை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா வெற்றிகளையும் நீ பெறுவாய். எதுக்காக ஆசைப்பட்டியோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சியோ அப்படிப்பட்ட வாழ்க்கையவே இப்போது நீ வாழும்படி உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தான் என்னுடைய விபூதி நிறைந்த இந்த நெற்றியை தொட சொன்னேன். என்னதான் நீ எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செஞ்சாலும் உன் காலம் முடியும் போது, அதாவது உனக்கு வயசாகும் போது உன்னுடைய எல்லா தேவைகளையும் எல்லாருக்கும் செஞ்சு முடிக்கிற தகுதியை நீ இழந்து போகும்போது உன்னை தூக்கி ஓரமா உட்கார வைக்கக்கூடிய மனிதர்கள் நிறைஞ்சதாக தான் இந்த கலியுக காலம் இருக்கு. அதாவது என்னதான் தங்கத்துல செஞ்ச தேராகவே இருந்தாலும் தேவை முடிஞ்ச பிறகு, தேரோட்டம் முடிஞ்ச பிறகு அதை ஓரமாக வீதியில் தானே நிறுத்தி வைக்கிறாங்க. அதே போலதான் உறவினர்களும் சொந்தக்காரர்களும் நீ வளர்த்த பிள்ளைகளும் உன் குடும்பமுமே கூட தேவை இருக்கிற வரைக்கும் உன் கூடவே இருப்பாங்க. ஆனா தேவை முடிஞ்ச பிறகு நீ இருக்கிற பக்கம் கூட திரும்பி பார்க்காம உன்னை தள்ளி விட்டுட்டு தாண்டி போகக்கூடிய அளவுக்கு மனிதர்களுக்கு கல் நெஞ்சம் ஆயிடுச்சு. அதனாலதான் எத்தனையோ கஷ்டப்பட்டு உன் குடும்பத்தை நீ பார்த்துக்கிற, எல்லாம் செய்யற, சரிதான். ஆனா உனக்குன்னு கொஞ்சம் சேமிப்பை எடுத்து உனக்குன்னு கொஞ்சம் ஒதுக்கி வைக்க சொல்றேன். ஏன்னா நாளைக்கு நீ யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. இன்னைக்கு நீ எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்யற, வாங்கி கொடுக்குற, எல்லாத்துக்காகவும் எல்லாருடைய வாழ்க்கையும் யோசிக்கிற. ஆனா நாளைக்கு இதே மாதிரி எல்லாரும் உனக்காக யோசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது என் செல்லமே. அப்படிலாம் நடக்காதுன்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா இது காலத்தின் கட்டாயம். காலம் நிச்சயமாக நீ யோசிச்சதற்கு எதிர்மாறாக மாறித்தான் ஆகும். எது எப்படி நடந்தாலும் நீ ஏன் யோசிச்சு பாரு. உன்னை பெத்தவங்களை உன்னால முழு சம்மதத்தோட சந்தோஷத்தோட பரிபூரண நிம்மதியோட வச்சுக்க முடியுதா? எல்லாருக்குமே அப்படி ஒரு காலகட்டம் வந்தே தீரும். அதனாலதான் எப்பவும் நீ யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. அப்படி எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா உன்னாலையும் அதை தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். உன் மனசு ரொம்ப குழந்தை மனசு மாதிரி, எதையும் அவ்வளவு சுலபமாக உன்னால சரின்னு ஏத்துக்கொள்ள முடியாது. நம்ம இவ்வளோ செஞ்சோம், நம்ம பார்த்து பார்த்து வளர்த்தோம், நம்ம என்னென்னவோ செஞ்சோமே, எதெல்லாமோ திருப்தியை பற்று எதுக்கெல்லாமோ தியாகம் செஞ்சு எப்படிலாமோ பார்த்து பார்த்து வளர்த்தோமே, நம்ம இப்படி கஷ்டப்பட விட்டுட்டாங்களேன்னு நாளைக்கு நீ கவலைப்படக்கூடாது. அதற்காக தான் உனக்குன்னு ஒரு சேமிப்பு இருக்கட்டும்னு சொல்றேன். நீ கடன் பட்டிருக்கலாம், கடன் அடைக்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா என்ன செஞ்சாலும் எது செஞ்சாலும் உனக்குன்னு ஒரு சேமிப்பை ஓரமா வச்சுக்கிட்டீன்னா அது நிச்சயமாக உன்னை காப்பாத்தும். அமிர்தமாகவே இருந்தாலும் அழகான குடும்பமாகவே இருந்தாலும் அதை அளவோடு தான் நம்ப வேண்டும். ஏன்னா யாரையும் இங்க குறை சொல்ல முடியாது. காலமும் சூழ்நிலையும் எல்லாரையும் அப்படி மாத்திக்க வேண்டிய கட்டாயத்தை உருவாக்கிடும். எல்லா உறவுகளிடமும் அளவோட பழகு, அன்போட பழகு. உன் கையில பணம் இருந்தா நீ யாருக்கா இருந்தாலும் கொடுத்து உதவி செய். பணம் இல்லாத பட்சத்தில் யாராவது வந்து உதவின்னு கேட்கும்போது அவங்க உன் மனசுக்கு எவ்வளவு பிடிச்சவங்களா இருந்தாலும் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுடணும். ஐயோ அவங்க நம்மளை என்ன நினைச்சுக்குவாங்களோ, இது வரைக்கும் அவங்க நம்மகிட்ட கேட்டதே இல்லையே, நம்மளை தப்பா நினைச்சுக்குவாங்களோ, ஏதாவது யோசிச்சிருவாங்களோன்னு யோசிச்சு அடுத்தவர்களுக்கு காசு கொடுக்கறதுக்காக நீ யாரிடமும் போய் கடன் கேட்டு நிக்கவோ அவர்களுக்கு ஆதரவாக நிக்கவோ கூடாது என் தங்கமே. ஏன்னா நீ அப்படி நட்போ அல்லது உறவோ அவர்களுக்காக கடன் கொடுத்து உதவி செய்யும் போது நாளைக்கு அதனால நீ நிம்மதி இழந்து விடுவாய். அதற்காக தான் இந்த தவறை செய்யாதன்னு சொல்றேன். உன்கிட்ட இருந்து அதை நீ கொடுத்து உதவுறது வேற, அடுத்தவங்க கிட்ட வாங்கி உதவ வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. எப்போதுமே இந்த கருப்பசாமி மேல நம்பிக்கையோட இரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். எனக்கு மிகவும் பிரியமான பிள்ளை அல்லவா? நீ ஒருபோதும் கஷ்டப்படும்படி நான் விட்டு வைக்கவே மாட்டேன். எப்பவுமே இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு அடுத்தவங்களை பார்த்து யோசிக்கிறத விட, இவர்களுக்கு சொல் புத்தியும் இல்லை சுய புத்தியும் இல்லைன்னு நினைச்சு கவலைப்படுறதை விட இவங்க இப்படிதான் நினைச்சிட்டு விலகிடுறது தான் உனக்கு நல்லது. உனக்கு கோபம் வந்தபோது உன் வாயை நீ மூடிக்கணும். குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கணும். தோல்வி வரும்போது யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்காம காதுகளை மூடிக்கணும். அதுவே வெற்றி வரும்போது உன் மனசை மூடிக்கணும். ஏன்னா வெற்றி வந்துடுச்சுன்னா மனசு ஆடாத ஆட்டம் ஆடும், அங்கும் இங்கும் அலைபாயும், தேவையில்லாத எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உனக்குள்ள கொடுக்கும். ஆனா வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் அமைதியோட மனசு அலைபாய விடாம தப்பான விஷயங்களை சிந்திக்காம தவறான பாதையில போகாம எப்பவுமே நீ சரியான வாழ்க்கையை வாழணுன்றதுதான் இந்த கருப்பசாமியின் விருப்பம். நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே பார்த்தனே, இனி உன் வாழ்க்கையில அற்புதங்களை பார்ப்பாய். உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்க போது. என் மேல நீ பரிபூரண நம்பிக்கை வச்சீனா எல்லாத்தையுமே உனக்காக இந்த கருப்பசாமி நான் நடத்துவேன். நீ தூங்கும்போது சின்ன வயசுல சாப்பிட்டுட்டு தூங்குப்பான்னு உன் அப்பா சொல்லுவாங்க. ஆனா தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்லன்னு உன் என் புள்ளன்னு சொல்லி உன்னை அள்ளி அணைச்சு அரவணைச்சு உனக்கு சோறு ஊட்டுபவள் உன் தாய். இப்படி உனக்கு பசிச்சிடக்கூடாதுன்னு உன்னை பார்த்து பார்த்து வளர்த்த இரண்டு ஜீவன்களையும் கடைசி காலத்துல ஒரு பிடி சோத்துக்காக மட்டும் அலைய விட்டுறாத. அவங்க உனக்கு எவ்வளவோ செஞ்சாங்க, நீ அதையெல்லாம் திரும்ப செய்யணும்னு சொல்லல. வயசான காலத்துல அவங்களுக்கு ஒரு பிடி சோறு கொடுக்கறதுக்கு மட்டும் ஒருபோதும் யோசிக்கவோ நிறுத்தவோ கூடாது என் செல்லமே.
எப்போதுமே நீ உன் குடும்பத்தை பார்த்துக்கிறது போலதான், உன் பிள்ளைங்களை பத்தி யோசிக்கிறது போலதான் உன்னை பெத்தவங்களை பத்தியும் யோசிக்கணும். நீ எப்போதும் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் இந்த கருப்பன்னு நம்புனினா, என் மனசுல நீ இருக்கன்னு நம்புனினா, உன் மனக்கவலைகள் அனைத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவேன் நம்பிக்கையோட இரு. உனக்கான நல்வாழ்க்கையை இந்த கருப்பசாமி நான் நிச்சயமாக அமைத்து தருவேன். பண கஷ்டம் வீடு கஷ்டம் நினைச்சு நினைச்சு உன் மன கஷ்டத்தால் நொந்து போய் நிம்மதியை தேடி வெளியில அலையாத. ஏன்னா நிம்மதி உன் மனசுக்குள்ள, உன் குடும்பத்துக்குள்ள, உன் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கு. வெளியில் எதையும் போய் தேடாதே என் செல்லமே. உனக்கு ஏதாவது துன்பமோ சோகமோ இருந்தா எதுவா இருந்தாலும் என்கிட்ட மனசு விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குறேன். உனக்காக நான் இருக்கும்போது நீ கவலைப்படவே கூடாது. சகல ஜீவன்களின் பாவங்களையும் சாபங்களையும் தோஷங்களையும் போக்குவதற்காக இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். தான தர்மங்களை செய்யக்கூடிய நல்ல மனசை உனக்கு கொடுத்து நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை உயர்வாக சிறப்பாக அமைத்து தருவேன் என் தங்கமே. இதுவரைக்கும் நடந்ததை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு இனி எப்படி நடந்துக்கணுன்றதை யோசிச்சீனா உன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அப்படி யோசிக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையை நல்ல நிம்மதியாகவும் வாழ முடியும் என் தங்கமே. உனக்கு நான் கொடுக்கற போற வாழ்க்கைய யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. நீ மன நிம்மதியோடும் நிரந்தர சந்தோஷத்தோடும் வாழ்வாங்கு வாழப் போகிறாய். எப்பவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களையோ உன் கடந்த கால விஷயங்களையோ ரகசியங்களையோ யாருக்கிட்டையும் போய் சொல்லையே அவங்க பத்திரமா மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்கன்னு யோசிக்காத. ஏன்னா உன் ரகசியத்தை உனக்குள்ளேயே வச்சுக்க முடியாம தான் நீ அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்ட. அப்படி இருக்கும்போது மற்றவர்கள் மட்டும் அதை பாதுகாக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயம்? எப்பவுமே இந்த உலகத்துல எதையும் சொல்ல வேணாம்னா உடனே ஓடி போய் சொல்லிடுவாங்க. அதனால ரகசியம் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அது பொக்கிஷம். வெளியில வந்துட்டா அது நீ பார்த்து பயப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொடூரமான விஷயமாக மாறிடும். நான் உன் கூட எப்பவும் எங்கேயும் எல்லா இடத்துலையும் இருக்கேன். ஏதாவது சொல்லணும், மனசு கஷ்டமா இருக்குன்னு நினைச்சினா அதை என்கிட்ட சொல்லு. நீ எப்போதும் கவலை இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னை முழுமையாக நான் காப்பாத்துவேன். அதுல உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உன் கர்ம வினைகளுக்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைக்க போறேன். நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். உன் கூட இந்த கருப்பசாமி நான் இருக்கும்போது நீ கலக்கம் கொள்ளவே அவசியமில்லை என் தங்கமே.
இல்லாததை நினைச்சு இருக்கிறதையும் இழந்து விடாதே. எல்லாருக்கும் எல்லாமுமே நிறைவாக நினைச்சது போல வாச்சிடாது. ஆனா அதே நேரத்துல எல்லாருக்குமே குறைகளை மட்டுமே நான் கொடுத்துட மாட்டேன். உன் வாழ்க்கையில இருக்கும் குறைகளை மட்டுமே யோசிக்காமல் உனக்குள் இருக்கும் உன்னதங்களை உன்னதமான விஷயங்களை நினைச்ச நினைவுகள் அதை உனக்காக நான் கொடுத்துருக்கேன். நீயும் கண்டதையும் கிடைக்காததையும் நினைச்சு கவலைப்படாம உனக்கு கிடைச்சதையும் அடைஞ்சதையும் நினைச்சு சந்தோஷப்படு. நீ மத்தவங்க முன்னால சும்மாதான் சிரிக்கிற, ஆனா உன் மனசுக்குள்ள எவ்வளவு கவலைகள் இருக்குன்னு எல்லாம் எனக்கு தெரியும் என் தங்கமே. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். எந்த வேலை நல்லபடியா நடக்கணும்னு நினைச்சியோ அதை நீ திட்டமிட்டபடியே உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் மனசு ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருந்தாதான் உன் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக சீராக இருக்க முடியும். எப்பவுமே வாழ்க்கையில நடந்த நல்ல நிகழ்வுகளையும் மகிழ்ச்சியான நிகழ்வுகளையும் நினைச்சுப்பாரு. தீயது எல்லாமே தானாக உன்னை விட்டு விலகி போகும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த கருப்பசாமி துணை இருப்பேன்.